Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நாலு விதமான ஹெல்த்தியான சட்னி தாங்க செய்ய போகிறோம். காய்கறி வச்சு செய்ய போகிறோம். இப்போ குழந்தைகள்லாம் காய்கறி சாப்பிட்லன்னா இந்த மாதிரி சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். வாங்க அந்த பீட்ரூட் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பீட்ரூட் சட்னி செய்கிறதுக்கு ஒரு ஸ்டவ்வை பற்றி வச்சு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுபட்டுச்சு. இதில் வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஏன்னா பீட்ரூட் வந்து காரமாக இருக்கிற பீட்ரூட் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கனால கொஞ்சம் காரம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இதோட சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல்லு பூண்டு, பத்து சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினோடனே மற்ற பொருட்களையும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பொடியாக நறுக்கி வச்சு ரெண்டு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை எடுத்துக்கலாம். பீட்ரூட்டு நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் அந்த பீட்ரூட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பீட்ரூட் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் திருவுன தேங்காய் வந்தாலும் சரி, நான் பல்லு பல்லாக போட்டுக்கிறேன். இதை சும்மா கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், கொத்தமல்லி வதங்கிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிடலாம்.
உப்பு காரம் உங்கள் டேஸ்ட் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் மூடிட்டு கொஞ்சம் அரைச்சக்கப்புறம் அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு அரைப்பட்டுருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம கிணத்துல ஊற்றிட்டு நம்ம எப்போதும் போல் கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டுலாம். இதிலையே கொஞ்சம் மிக்சி ஜாரில் கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு பீட்ரூட் சட்னி ரெடி. அவ்வளோதான். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து ஊற்றிங்கன்னா அருமையான பீட்ரூட்டு சட்னி ரெடி. நல்லா ஹெல்த்தியான சட்னி. இப்போ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காய்கறி நம்ம சட்னி செஞ்சிட்ருக்கோம். இப்போ நாலு விதமான சட்னி செய்ய போகிறோம். ரொம்ப அருமையான சட்னி. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. இப்போ கத்திரிக்காய் சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ ரெண்டு வெங்காயத்தை நான் அந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய சைஸு தக்காளி, அப்புறம் பத்து மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்தை அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருக்கிறனால மூணு எடுத்து வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல் வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு ஆறு பல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தா வதக்கும் போது இன்னும் சில பொருட்கள்லாம் சேர்த்துக்கிறேன், சொல்கிறேன் நான். இப்போ நம்ம வதக்கிடலாம். இப்போ கத்திரிக்காய் மட்டும் நறுக்கி தண்ணியில் போட்டுடலாம். ஏன்னா க நறுக்கி வச்சோம்னா கருத்து போயிடும். அதனால் அதை மட்டும் நறுக்காமல் காமிச்சிருக்கேன். இப்போ நறுக்கிட்டு தண்ணியில் போட்டுடலாம்.
இப்போ ஒரு கடாயை பற்ற வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிராமல் நல்லா வாசனை வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வறுபட்ட உடனே இது வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இதில் பூண்டும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றுனதுனால நல்லெண்ணெய் பாருங்கள் நல்லா பொங்கிட்டு வருது. நல்லா சுத்தமான எண்ணெயாக இருந்தால் இந்த மாதிரி தான் நல்லா பொங்கிட்டு வரும். நல்லா இது வெங்காயம் நல்லா வர வதங்கி வரணும். அப்போ தான் வந்து சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா செவந்து வதக்கணும். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதக்கணுன்னே நல்லா வதங்கினோடனே நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிருச்சு. இதோட நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காயும் நல்லா வெந்து வரணும். இப்போ இதோட கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுருங்க. அந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் வேக விட்டுடலாம். மூடி போட்டு மூடி நல்லா வெந்தக்கப்புறம் பார்க்கலாம். மூடி வச்சுட்டு இடையில கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள் நல்லா வதங்கி வரும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். கத்திரிக்காய் எல்லாம் வதங்கிடுச்சு. வெங் கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா இந்த சூட்லேயே வந்து எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள் சட்னி இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம்.
இப்போ மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நீங்கள் நார்மலாக வெங்காய சட்னிலாம் எப்படி அரைப்பீங்களோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதில் கத்திரிக்காய் போட்டதே தெரியாதுங்க, நம்ம சொன்னால் ஒழிய தெரியாது. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அருமையான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பாட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத இப்போ கேரட் சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ பருப்பு வறுப்பட்டோடனே ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினோடனே ஒரு துண்டு இஞ்சியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. நீங்கள் இஞ்சிக்கு பதிலாக பூண்டு கூட போடலாம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை போட்டுக்கோங்க. இப்போ இதோட காரத்துக்கு ஒரு எட்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ காஞ்ச மிளகா இஞ்சிலாம் வதங்கிடுச்சு. இப்போ இதோட ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இப்போ இதோட ரெண்டு கேரட்டு சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் கேரட்டு வெந்து வரட்டும். அது வரைக்கும் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ அது நல்லா அந்த கேரட்லாம் சீக்கிரம் வதங்குறதுக்காக இதோட இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த எண்ணெயிலே வதக்கி விடலாம். ஆனால் வந்து கேரட்டு வேகலை, அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கேரட்டை வேக விட்டுடலாம்.
இப்போ நம்ம ஊற்றின தண்ணிலாம் வற்றிடுச்சு, கேரட்டும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. அப்புறம் நம்ம ஆறின உடனே நம்ம நல்லா ஐஸ் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் அந்த பருப்புலாம் போட்டுக்கனால கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்காமல். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது அந்த பருப்பு வந்து கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நல்லா ஆறினோடனே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சட்னி இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் கொட்டிடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டோம்னா கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சாச்சு. அவ்வளோதாங்க, அருமையான கேரட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சொரக்காய் சட்னிக்கு நான் சொரக்காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதி அளவு தான் எடுத்துக்க போகிறேன் நான். அதனால் தோல் சீவிட்டு பாதி அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை நல்லா தோல் சீவிங்க. இந்த சொரக்காய் பார்த்திங்கன்னா நீர் காய்ங்கனால உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறவங்கலாம் இந்த சொரக்காவை பற்றி ஜூஸ் போட்டு கூட குடிக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இதோட எல்லாமே சேர்த்தான், தக்காளி, வெங்காயம் எல்லாமே சேர்த்து தான் செய்ய போகிறனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நடுவில் கட் பண்ணிவிட்டு இதில் விதை இருந்தால் எடுத்துருங்க. சிலது வந்து பிஞ்சாக இருந்தால் விதை இருக்காது. விதை இல்லைன்னா அப்படியே நம்ம திருவி போட்டலாம். விதை இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. இதை மட்டும் அப்படியே இதனுடைய சைடு எடுத்துகிட்டு இதை நம்ம திருவிடலாம். இந்த மாதிரி கேரட் திருவுதலில் திருவி எடுத்துடலாம். திருவி போட்டிங்கன்னா வதக்குறது ஈஸியாக வதங்கிரும், அரைப்படுறதும் ஈஸியாக அரைப்பட்டுரும்.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் திருவி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி திருவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வதக்கிடலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய்லாம் இவ்வளோ தேவைப்படும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். வெங்காயம்லாம் வதக்கணும், அதனால் இது கரெக்டாக இருக்கும் இந்த எண்ணெய். இப்போ பாதி அளவுக்கு வறுபட்ட உடனே இதோட நம்ம வந்து பதினஞ்சு சாம்பார் வெங்காயம், எட்டு காஞ்ச மிளகா, நாலஞ்சு பூண்டு சேர்த்துருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். சாம்பார் வெங்காயம் போட்டிங்கன்னா கூட டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டுலாம் வதங்கிடுச்சு. இப்போ இதோட ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கிடுச்சு. இதோட நம்ம துருவி வச்ச இந்த சொரக்காயை சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி திருவுனீங்கன்னா சீக்கிரமே வதங்கிரும். உங்களுக்கு கட் பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் வதங்க லேட் ஆகும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும் இந்த சொரக்காய். இப்போ பாருங்கள், சொதக்காய் சொரக்காய் நல்லா வதங்கி வெந்துருச்சு. இதோட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கொத்தமல்லி சேர்க்குறதுனால பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வாசனை சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் சொரக்காவும் நல்லா சத்தானது, பருப்பு போட்டிருக்கோம், எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். இப்போ இந்த கொத்தமல்லி வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம்.
இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சோண்டாக சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி நல்லா வதங்கிடுச்சு. இதை ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா அந்த பருப்போட டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். நான் புளி சேர்க்கலை, நான் புளிக்கு பதிலாக தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் தக்காளி போடலைன்னா கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து எட்டு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு கூட வேணும்னா பத்து மிளகா போட்டுக்கோங்க. கம்மியாக வேணும்னா ஆறு மிளகா போட்டுக்கோங்க. உங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி காரம் சாப்பிடுவாங்கள்ல, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதோட கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். இப்போ கடுகு கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. நல்லா கம கமன்னு சொரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க. நீங்களும் இதேமாரி நாலு விதமான ஹெல்த்தியான சட்னி அரைச்சி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.